பட்டாங்கு தமிழின் கருவூலம்.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.
தமிழ் மொழிக்கு பெருமை சேர்த்த இந்த சொல் சங்க காலத்தில் எளிய மக்களும் அதிகம் பயன்படுத்திய இந்த சொல் தமிழ் இனத்தின் எதிரிகளால் வழக்கொழிந்து போய்விட்டது. பட்டாங்கு என்னும் சொல்லுக்கு வடிவம் கொடுத்திருந்த மதிப்பு மிக்க சொத்துக்களை தமிழனின் கைகளாலேயே பல்லாயிரக்கணக்கில் தீயிலும் ஆற்று வெள்ளத்திலும் இட்டு அழிக்க வைத்திருக்கிறார்கள் தமிழினத்தின் எதிரிகள். பட்டாங்கு என்றால் என்ன? ஔவையார் தனது நல்வழி நூலில் சாதி இரண்டொழிய வேறில்லை என கூறுமிடத்தில் இட்டார் பெரியார் இடாதார் இழிகுலத்தார் பட்டாங்கில் உள்ளபடி என பாடுகிறார். இருப்பதை கொடுப்பவர் பெரியோர் என்றும் இருந்தும் கொடுக்காதவர் சிறியோர் என்றும் இரண்டு சாதிகளைத் தவிர வேறு சாதிகள் இல்லை என்றே பட்டாங்கில் உள்ளபடி நானும் கூறுகிறேன் என்கிறார் ஔவையார். பட்டாங்கில் உள்ளபடி என்பதற்கு பட்டறிவு தந்த படிப்பினையால் நம் முன்னோர்கள் உருவாக்கி வைத்திருந்த நீதி நூல்களில் உள்ளபடி என பொருள் தருகிறார்கள் உரை ஆசிரியர்கள். கோவலன் கொல்லப்பட்டதும் கண்ணகி வஞ்சினம் கொண்டு மதுரையை எரித்திட சூளுரைக்கும் பொழுது கற்புடைய மகளிர் பிறந்த புகார் நகரில் பிறந்த நானும் ஒரு பத்தினி என்றால் மதுரையை எரிப்பேன் என்கிற பொருள்பட பட்டாங்கு யானும் ஓர் பத்தினியே யாமாகில் என்றே சூளுரைக்கிறாள். இதற்கு நீதி நூல்கள் கூறும் சத்தியத்தின்படி நானும் ஒரு பத்தினி என்றால் என்பதே பொருள். சங்க காலத்தில் அறத்தை பற்றி கூறும் திருக்குறள் முதலிய நீதி நூல்கள் அனைத்துமே பட்டாங்கு என்றே அழைக்கப்பட்டன. நம் தமிழ் மன்னர்கள் நம் மண்ணை ஆளும் காலம் வரை ஒவ்வொரு தமிழன் வீட்டிலும் இந்த பட்டாங்கு நூல்கள் பல இருந்தன. சூழ்ச்சிகளால் நம் தமிழ் மன்னர்களை அழித்து அதிகாரத்தை கைப்பற்றிய நாயக்கர்களும் ஆரியர்களும் நம் தமிழ் மக்களிடம் இருந்த பட்டாங்கு நூல்களை அழிக்க திட்டமிட்டார்கள். அதற்காகவே முதலில் நம் தமிழர்களிடமிருந்து கல்வியை பறித்தார்கள். இரண்டே தலைமுறைகளில் படிப்பறிவு அற்ற இனமாக தமிழினம் மாறிப்போனது. அந்த சூழலில்தான் தங்களின் வஞ்சக திட்டங்களை பண்டிகைகளின் பெயராலும் கடவுள்களின் பெயராலும் அதிகாரத்தின் மூலம் நிறைவேற்ற தொடங்கினார்கள் ஆரியர்களும் நாயக்கர்களும். போகி பண்டிகை என்கிற பெயரில் பழையன கழிதல் என்கிற வஞ்சக வழக்கை உருவாக்கி தமிழன் வீட்டு பட்டாங்கு செல்வங்களான ஓலைச்சுவடிகளை தமிழன் கைகளாலேயே தீக்கிரையாக்க வைத்தார்கள். இதை போலவே ஆடிப்பெருக்கில் ஓலைச்சுவடிகளை ஆற்றில் விட வைத்தார்கள். மேலும் கார்த்திகை திருநாளில் நம் தமிழர்கள் பட்டாங்கு செல்வங்களை எரியும் சொக்கப்பனையில் போட்டுவிட்டு பதிலுக்கு ஒரு கரிக்கட்டையை எடுத்து வந்து வீட்டில் வைத்துக் கொள்கிற அப்பாவிகளாக ஆக்கப்பட்டார்கள் நம் இனத்தின் எதிரிகளால். இப்படியே ஆண்டுக்கு 3 முறையென பல நூறு ஆண்டுகள் நம் பட்டாங்கு செல்வங்களான ஓலைச்சுவடிகளை எல்லாம் தீயிலும் ஆற்று நீரிலும் இட்டு தீர்த்தது நம் தமிழினம். அத்தோடு பட்டாங்கு என்கிற உயரிய சொல்லையும் மறந்து போனது தமிழினம். இந்த கொடுமை மிக்க வேதனை மிக்க செயல்களிலிருந்து தப்பி பிழைத்த நூல்களே தொல்காப்பியமும் திருக்குறள் முதலிய சங்க இலக்கியங்களும். அதிலும் திருக்குறள் அடுப்பின் வாய் வரை சென்று தப்பித்த நூலாகும். பல நூறு ஆண்டுகளாக நம் எதிரிகளின் கண்ணில் படாமல் இந்த பட்டாங்கு செல்வங்களை படியெடுத்து படியெடுத்து பாதுகாத்து வந்த அந்த பெயர் தெரியாத நம் முன்னோர்களே நம் வணக்கத்துக்கு உரியவர்கள். நம் தமிழ் மண்ணின் உண்மையான பெரியார்கள் அவர்களே.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.